Welcome back to our channel. இன்றைக்கி நம்ம எந்த காலேஜ் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா J K K N College of Nursing and ரிசர்ச்சை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த காலேஜ் எப்போ எஸ்டாப்ளிஷ் ஆச்சு அப்படின்னா நைன்டீன் சிக்ஸ்டி நைனில். Affiliated to Doctor M G R Medical University. இது ஒரு ப்ரைவேட் காலேஜ். இந்த காலேஜ் எங்கே லொக்கேஷனாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சேலம் டு கோயம்புத்தூர் என்ஹெச் குமராபாளையம் நாமக்கல் டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. இந்த காலேஜில் மூணு கோர்சஸ் ஆஃபர் பண்ணுறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா B S C nursing, M S C nursing, B B B S C nursing. என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குன்னா computer lab, girls hostel, boys hostel, library, transport. Hostel ஃபெசிலிட்டிஸில் girls and பாய்ஸ்க்கு செப்பரேட்டான நீட்டான ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. மெஸ் ஃபெசிலிட்டிஸை பொறுத்த வரைக்கும் நல்ல தரமான உணவை வந்து இங்கே ப்ரொவைட் பண்ணுறாங்க. லைப்ரரி ஃபெசிலிட்டிஸில் அந்தந்த சப்ஜெக்ட்டுக்கு தேவையான எல்லா புக்கும் இங்கே அவைலபிளாக கிடைக்கிது. அதே மாதிரி நேஷ்னல் அண்ட் இன்டர்நேஷ்னல் ஜேர்னல்ஸ் புக்கும் அவைலபிளாக இருக்குது. கிளாஸ் ரூம் ஃபெசிலிட்டிஸில் வென்டிலேட்டான லார்ஜஸ்டான கிளாஸ் ரூம் ஃபெசிலிட்டிஸை இங்கே கொடுத்துருக்காங்க. செமினார் ஹாலை பொறுத்த வரைக்கும் நேஷ்னல் லெவலில் கான்ஃபரன்ஸ், ஒர்க் ஷாப் எல்லாமே நடக்குது. அதனால் தரமான ப்ரொஜெக்டர்ஸ் எல்லாமே இங்கே அவைலபிளாக இருக்குது. நர்சிங் கோர்ஸ்க்கு தேவையான லேப் ஃபெசிலிட்டிஸும் இங்கே கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஸ்போர்ட் ஃபெசிலிட்டிஸ் பொறுத்த வரைக்கும் இன்டோர் அண்ட் அவுட்டோர் கேம்ஸும் கண்டக்ட் பண்ணுற மாதிரி லார்ஜஸ்டான கிரவுண்ட் ஃபெசிலிட்டிஸும் கொடுத்துருக்காங்க. பஸ் ஃபெசிலிட்டிஸை பொறுத்த வரைக்கும் ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் ஸ்டாஃப் எந்த சிட்டியில் இருந்தாலும் பிக்கப் பண்ணுறதுக்கு டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டிஸ் அனுப்புகிறாங்க. இந்த இன்ஸ்டியூட்டில் அவேர்னஸ் ப்ரோக்ராமும் க்ரியேட் பண்ணி ஓவரால் சாம்பியன்ஷிப் அவார்டும் வாங்கியிருக்காங்க. அதே மாதிரி வெளியே அப்பப்போ கேம்பும் நடத்துகிறாங்க. அதே மாதிரி விழிப்புணர்வு பேரணியும் அப்பப்போ நடத்துகிறாங்க. ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி பொறுத்த வரைக்கும் மல்டி ஸ்பெஷாலிட்டிஸ் ஹாஸ்பிட்டலில் நமக்கு ட்ரைனிங் கொடுப்பாங்க. அது போக நம்ம clinic, research and nursing, staff nurse எல்லா ஃபீல்ட்லேயும் நம்ம போகலாம். நாம் இவ்வளோ நேரம் J K K N College of Nursing and ரிசர்ச்சை பற்றி தான் பார்த்தோம். இந்த காலேஜில் சேரணும்னு நினச்சிங்கனாலோ இல்லை இந்த கோர்ஸ் பற்றி ஏதாச்சும் டீட்டெயில் தெரியணும் அப்படின்னு நினச்சிங்கனாலோ கீழே தெரிகிற ஹெல்ப்லைன் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்ஸ் அப்படின்னாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் எந்த கோர்ஸ் பற்றி போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட் ஆகும். அப்படியே லைக் பண்ணி ஷேரும் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.